வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை 10வது பாடல். 10 என்பது மீண்டும் எண்களினுடைய கூட்டு. 9 வரை தனி எண், பிறகு 10 என்பது கூட்டு. எனவே ஆண்டாள் இந்த பாட்டிலே சொல்லுவதும் கூட கூட்டு பிரார்த்தனை தான். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நோன்பு நோற்று விரதமிருந்து ஸ்வர்க்கம் மேல் லோகம் அல்லது உயர்ந்த நிலை, மோட்சம், முக்தி எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இப்படி உயர்ந்த நிலைக்கு போவதற்கு விரும்புகிற பெண்ணே, மாற்றம் வேண்டாமா உனக்கு? வாசல் திறக்காமல் இருக்கிறாய், அதாவது கோயிலுக்கு வருவதற்கு தயாராக நீ இல்லை. உன்னுடைய வாசல் கதவு மூடியே இருக்கிறது. உன்னுடைய வாய்க்கதவும் திறக்கவில்லை, வாசல் கதவும் திறக்கவில்லை. ஆனால் உனக்கு ஆசை என்ன? விரதம் இருந்து சொர்க்கம் போன்றதொரு நிலையை, உயர்நிலையை அடைய வேண்டும். நாற்ற துழாய்முடி நாராயணன் தம்மால். இந்த நாற்றம்ங்கிறது வாசம்ங்கிற அர்த்தம் உண்டு. நம்ம சொல்ற நாத்தம் அப்படிங்கிறது துர்நாற்றம். அதுதான் தமிழ் வழக்கத்துல, பேச்சு தமிழ்ல நாற்றம்ங்கிறதே நம்ம என்ன நினைக்கிறோம்? துர்நாற்றத்தை தான் நாற்றம் நினைக்கிறோம். சரி, நாற்ற துழாய்முடி, நல்ல வாசம் வீசுகிற துழாய்னா துளசி. துளசி பெரும் மாதர்களில் துளசி தேவி ஒருவர். இப்போ பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, சில மாதர்களை தினமும் நினைக்கணும்பாங்க. காயத்ரி, காமதேனு, காந்தாரி, காவிரி, கங்கை, திரௌபதி, மண்டோதரி, அருந்ததி, தாராதேவி, துளசி தேவி, இதையெல்லாம் தினமும் நினைக்கணும்பாங்க. ஆமா, அதிலே ஒருவர் துளசி தேவி. நாற்ற துழாய்முடி நாராயணன் தம்மால். துளசி எம்பெருமான் நாராயணனுடைய முடியில இருக்கும், தலையில இருக்கும். துளசியை சூடியவன். மகாலட்சுமிக்கு துளசியை பிடிக்காது. அதனாலதான் நீங்க மகாலட்சுமி கோயில்ல போய் துளசியை கொடுங்க, வாங்கிக்க மாட்டாங்க. நாராயணன் கோயிலில் கொடுங்கம்பாங்க, பூவை மட்டும்தான் வாங்கிக்குவாங்க. நாமக்கல்லில் மிகுந்த பிரபலமான நாமகிரி தாயார் கோயில் இருக்கிறது. நாமகிரி, நாமம்னா உங்களுக்கே தெரியும், சின்னம், வைணவ சின்னம். கிரினா மலை, வைணவ சின்னமுடைய மலை. நாமக்கல் ஒரு காலத்துல மலையாக இருந்தது, நாமக்கல்லாக இருந்தது. இப்பொழுதும் நாமக்கல் தான். ஆனால் துளசி தேவி மகாலட்சுமிக்கு ஒத்து வராது. ஆனால் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். நாற்ற துழாய்முடி நாராயணன் தம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால்.
அவனை பிரார்த்தித்து வாழ்த்தி போற்றுகிற பொழுது பறை தருவான். பறைனா என்ன? உயர்வு. நீங்க நினைச்சது, நீங்க விரும்புறது அது உங்களுக்கு நல்லதா இருந்தா, நீங்க நினைக்கிறதும் நீங்க எதிர்பார்க்கறதும் நீங்க விரும்புறதும் நீங்க ஆசைப்படுறதும் உங்களுக்கு நல்லதா இருக்குங்கிறது நீங்க நினைக்கிறீங்க. அது பின்னாடி என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியாது, இறைவனுக்கு தெரியும். எது நல்லது எது கெட்டது என்று நம்முடைய கணிப்பிலே இருப்பதுதான் சரின்னு நினைச்சிடக்கூடாது. நல்லதுன்னு நினைச்சு நம்ம பண்றது கெட்டதாகவும் மாறுது, கெட்டதுன்னு நினைச்சு நம்ம பண்றது நல்லதா கூட மாறலாம். கல்யாணத்தை நல்லதுன்னு நினைச்சு தானே பல பேர் பண்றாங்க. அம்மா பிடிக்காம தானே பல பேர் படிக்கிறாங்க. ஆனா படிப்பு உதவி செய்யுது இல்லை. எந்த பையனையாவது கேட்டு பாருங்க பிடிச்சி படிக்கிறானான்ட்டு. பெண்கள் மாணவிகள் பிடிச்சி தான் படிப்பாங்க, நல்லா படிச்சுருவாங்க. ஆமா, அப்படிப்பட்ட பறை தருகிற புண்ணியன் நாராயணன். அப்படிப்பட்ட புண்ணியன்கிட்ட வந்து தோத்து போனது நிறைய பேர். கும்பகர்ணன் தோத்து போனான், பெரிய ஆற்றலாளன், பெரிய வீரன். ஆனால் அவன் கூற்றுவத்தின் வாய் வீழ்ந்தான். கூற்றுவன்னா யாரு? யமதர்மன். யமதர்மனுக்கு சாப்பாடா போயிட்டான் கும்பகர்ணன். யமதர்மன் அவனை சாப்பிட்டுட்டார், இறந்து போயிட்டான். அந்த கும்பகர்ணன் செத்து போன பொழுது சில பேர் பார்த்தீங்கன்னா லெகசிம்பாங்க, தன்னுடைய நல்ல குணத்தை விட்டு விட்டு போவார்கள். அவர்கள் எங்கும் போகவில்லை, அவர் ஒரு பரம்பரையை வளர்த்து வைத்து விட்டு போயிருக்கிறார். இப்போ பாரதி பரம்பரைன்னு இருக்கு. பாரதியார், பாரதிதாசன், புதுமை பித்தன், கண்ணதாசன், ஜெயகாந்தன், சுஜாதா, ஜெயமோகன், எஸ் ராமகிருஷ்ணன், பாலகுமாரன், இப்படி ஒரு பரம்பரை. அந்த பரம்பரை இந்த பரம்பரைன்னு சொல்லுவோம். நல்ல குணமுள்ள பரம்பரையும் இருக்கு, கெட்ட குணமுள்ள பரம்பரையும் இருக்கு. இது பரம்பரை ரத்தம் அப்படிதானே இருக்கும் அப்படின்னு திட்டுவாங்கல்ல. அப்பாவும் சரியில்லை, பையனும் சரியில்லை, தாத்தாவும் சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க? திட்டுவாங்க. பரம்பரையே அப்படி. ஆமா, கூற்றுவத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே துயிலை தந்தானா. தோத்து போயிட்டாரு கும்பகர்ணன். அப்படி செத்து போகும் பொழுது உனக்கு அந்த தன்னுடைய தூக்கத்தை தந்துட்டு போயிட்டானா, இப்படி தூங்கிட்டு இருக்கியே. அந்த கவி நயம், அந்த நயம் பாருங்க. கும்பகர்ணன் இன்னும் சாகவில்லை, உன் வடிவத்தில் உயிரோடு இருக்கிறான் அப்படிங்கிறார். இப்ப நம்ம சொல்லுவோம்ல, காமராஜர் இன்னும் உயிரோடு இருக்கிறார் கக்கன் வடிவத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. காந்தி உயிரோடு இருக்கிறார் காமராஜர் வடிவத்தில்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஏழைகளுக்கு கருணை காட்டுகிறவர் எம்ஜிஆர், கடவுள் வடிவம் கடவுள் உருவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கும்பகர்ணன் உனக்கு தூக்கத்தை தந்துட்டான், தூக்கத்தின் வடிவமாக நீ இருக்கிறாய். தோற்று உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். நல்ல தைரியமாவா, தேற்றம், தேர்ச்சி, தெளிவு, அருங்கலம் நல்ல பாத்திரம். அருங்கலம் எதுக்கு நல்ல பாத்திரம்? மனசுங்கிறது ஒரு நல்ல பாத்திரம். அதுல எதை வைக்கணுமோ அதை தானே வைக்கணும். நம்ம அப்படி இல்லையே, அவன் காலி ஆயிடணும், இவன் முடிஞ்சிடணும். ஏதோ கொஞ்ச நேரம் நினைச்சா கூட பரவாயில்ல. பல பேருக்கு பேங்க்ல பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கிற மாதிரி மனசுங்கிற பேங்க்ல இவங்க பல பேரை பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்காங்க. எதுக்கு? காலி ஆயிடணும், முடிஞ்சிடணும். இப்படி அருங்கலம் மனசு, அற்புதமான பாத்திரம் மனசு, தங்க பாத்திரம். அதுல என்னத்தை வைக்கணுமோ அதானே வைக்கணும். நம்ம அப்படி இல்லை, நம்மளால முடியல. மனசுல என்னென்னவோ இருக்கு. வன்மம்பாங்க. வன்மம்னா பலகாலமாக மனதிலே கிடந்து கொண்டிருக்கிற பழி வாங்குகிற எண்ணம். சில பேருக்கு அப்ப தோணிடும். சான்றோர் சினம், பெரியவங்களோட சினம், அல்லது யாருடைய கோபம் சீக்கிரம் மறைஞ்சு போயிடுமோ அவங்க தான் பெரியவங்கிறாங்க. நீர்கிழிய எய்த வடுப்போல மாறுமே சான்றோர் கொள்ளும் சினம். அமைதியான நதியினிலே ஓடம் போயிட்டு இருக்கு. நதியோட மேற்பரப்புல அந்த ஓடம் போறதுனால ஒரு வழி மாதிரி ஒன்று உண்டாகும். ஓடம் போக போக அது மறைஞ்சுக்கிட்டே போயிடும். அந்த மாதிரி கோபம் மறைஞ்சிடணுமா? ஆகவே அருங்கலமே கதவை திற, நாராயணனை பத்தி பாடணும். கும்பகர்ணன் உன்னோட வடிவத்தில் இருக்கான், அதை மாத்து. நாராயணன் உன்னுடைய வடிவமாக மாறுவதற்கு நீ கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை செய். நாராயணனுடைய குணங்கள் உன்னிடம் வரட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுகிறாள் ஆண்டாள். நீங்களும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.